இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
கும்பகோணம் அருகே வளையப்பேட்டையைச் சேர்ந்தவர் செல்வராஜ். இவர் பாஜவின் தஞ்சை மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கிறார். இவருக்கு சொந்தமான காரில் தம்பி சுரேஷ் மற்றும் சிலர் திருவாரூர் சென்றுவிட்டு ஊர் திரும்பினர். காரை திருப்புறம்பியத்தைச் சேர்ந்த ஸ்டாலின் என்பவர் ஓட்டினார். திருச்சேறை பகுதியில் கார் வந்தபோது எதிரே மின்னல் வேகத்தில் ஒரு பைக் வந்தது. கார் மீது மோதுவது போல் வந்ததால் பைக் ஓட்டுபவரை டிரைவர் சத்தம் போட்டார். உடனே பைக்கை நிறுத்திவிட்டு வந்த கும்பல் காரில் இருந்தவர்களிடம் வாக்குவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் தங்கள் நண்பர்களுக்கும் போன் போட்டு அழைத்தனர். அவர்கள் வந்ததும் கார் டிரைவர் ஸ்டாலினை கொடூரமாக தாக்கினர். கம்பு, கட்டையால் அடித்தும் கல் எறிந்தும் காரை நொறுக்கினர். அந்த பகுதியே கலவரம் போல் மாறியது. உள்ளூர் மக்கள் ஓடி வந்தனர். அதன் பிறகு அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோடியது. சம்பவம் தொடர்பாக நாச்சியார் கோயில் போலீசில் புகார் செய்தனர். விசாரணை நடக்கிறது.
திருவாரூர்லேருந்து கும்பகோணம் நோக்கி வந்துட்டு இருந்தேன் சார். கார் வரல, திருச்சேறை கிட்ட வரக்குள்ள மது போதையில் அதிவேகமாக ஒரு பையன் வந்து டூ வீலரில் விடுற மாதிரி வந்து அப்படி சார். வண்டி இடம் இருக்கப்ப ஏப்பான்னு சொல்லி நிப்பாட்டி கேட்கறதுக்கு நீ என்ன காரில் வந்தால் உனக்கு நான் பதில் சொல்லணுமான்னு சார். அடிச்சா சார், அப்படி அடிச்சு பேசுறதுக்குள்ள டக்குன்னு அடிக்கிற அப்படி சார். அடிச்சு ஃபோன் போட்டு ஆள் வர சொல்லி எங்களை அடிச்சு என் செயினை அறுத்து செல்லை தூக்கிட்டு போயிட்டாங்க சார். இருக்கிற கூட்டத்தில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வராங்க சார். யார் அடிக்கிறாங்க, என்னது அடிக்கிறாங்கன்னு தெரியல சார். கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டாங்க. நாங்கள் பயந்துட்டு ஓடுற மாதிரி ஆயிடுச்சு சார்.
தஞ்சாவூர் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் செல்வராஜ் குடும்பத்தை சார்ந்தவர்கள் திருவாரூரிலிருந்து கும்பகோணத்தை நோக்கி காரில் வரும்போது திருச்சேறை என்ற பகுதியில் எதிர் எதிர் திசையில் இருசக்கர வாகனத்தில் ஒரு நபர் மது போதையில் வந்துள்ளார். அவர் குறுக்கே வந்ததும் வண்டியை நிறுத்தி ஏன் இவ்வளவு வேகமாக வருகிறார் என்று அந்த டிரைவர் கேட்கும்போது அவரை தாக்கி அவருடைய செயினையும் அறுத்து அவருடைய மொபைலையும் எடுத்து சென்று போன் போட்டு அழைத்து கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பதினைந்து மே பேர் கொண்ட கும்பல் ஒருவரை தாக்கியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி கொடி போட்டுள்ள அந்த வாகனத்தை சுக்குநூறாக அடித்து உடைத்துள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சி கொடி போட்டா நீங்க பெரிய ஆளா என்று சொல்லி அடித்து உடைத்துள்ளார்கள். மூன்று நபர்கள் அட்மிஷனில் உள்ளார்கள். தற்போது நாச்சியார்கோவில் காவல் நிலையத்தில் அதன் சம்பந்தமாக கம்ப்ளைண்ட் செய்துள்ளோம். திராவிட மாடல் ஆட்சியில் மகளிருக்கு பாதுகாப்பில்லை, மது போதைகள் அதிகமாக உள்ளது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். தற்போது பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகியுள்ளது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை மாநிலத்தின் அறிவுறுத்தலோடு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்வோம்.